இந்த வீட்ல அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆனா அந்த குழந்தைகிட்ட இவங்க யாருமே பாசமே காட்ட மாட்டாங்க. அவ வளர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்கூல்ல +2ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறா. ஒரு பெரிய காலேஜ்ல அவளுக்கு அட்மிஷனும் கிடைக்குது. ஆனா அவங்க வீட்ல காலேஜ் தூரமா இருக்கு, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும், சாப்பாடு ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு ஊர்லயே இருக்க ஒரு மொக்கையான காலேஜ்ல சேர்த்து விட்டுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு அந்த காலேஜ் போகவே பிடிக்கல. இருந்தாலும் அங்க ஒரு வாத்தி பெண்ணுரிமை பத்தி ரொம்பவே பாசிட்டிவா பேசினதுனால நம்ம ஹீரோயினுக்கு அவர் மேல லவ் வந்துருது. ரெண்டு பேருமே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அந்த ஆளு ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணு காலேஜுக்கு லேட்டா போனா அடிக்கிறான், சாலை ஒழுங்கா போலன்னா அடிக்கிறான். ஆனா இந்த மேட்ரு பொண்ணு வீட்டுக்கு தெரிய வர அவங்க அடுத்த மாசமே வேற ஒரு பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. ஹீரோயின் மாப்பிள்ளை பார்க்க நல்லா தான் இருக்கான்ட்டு சந்தோஷமா மாப்பிள்ளை வீட்டுக்கு போவா. ஆனா அந்த வாத்தி மாதிரி இந்த ஆளும் பாத்ரூம்ல ரொம்ப நேரம் இருந்தா அடிக்கிறான், இவ போன் பார்த்தா அடிக்கிறான். இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் போல, இவனுங்களை அடிச்சு தும்சம் பண்ணுன்னு சொல்லிட்டு கராத்தையை கத்துக்கிட்டு மாப்பிள்ளையை போட்டு அடிச்சு தும்சம் பண்றா. இதை தெரிஞ்சுக்கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த சண்டைக்காரி எங்க வீட்டுக்கு வேணாம் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க. பொண்ணு வீட்லயும் நீ மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா இரு, எங்க வீட்டுக்குலாம் வராதுன்னு சொல்லிடுறாங்க. இவ அழுதுகிட்டே பஸ் ஸ்டாண்டு போயிருவா. அதை பார்த்து ஃபீல் பண்ண ஹீரோயினோட அண்ணன் இவளை கொண்டு ஹாஸ்டல்ல சேர்த்துருவான். இப்ப பணம் வேணுமே என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவா. பேங்க்ல லோன் எடுத்து ஹஸ்பண்டுக்கார மாதிரியே இவளும் கோழி பண்ண வைக்கிறா. தன்னோட புருஷனை விட கோழியோட ரேட்டை கம்மியா வச்சு வித்து பிசினஸ்லயே டாப்ல வந்துடுறா. யாருமே இல்லாம தனியா இருந்தாலும் நம்ம மேல நம்ம நம்பிக்கை வச்சா ஜெயிக்கலான்றத ப்ரூவ் பண்றா.